மன்னாரில் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டவர் உயிரிழப்பு. இலங்கையில் அதிகரிக்கும் வாட்ஸ்அப் மோசடிகள். இராஜதந்திர உறவை நிறுவிய இலங்கை ஆன்டிகுவா பாபிடோ. என்ப முறிவு சிகிச்சைக்கு வந்த சிறுமியின் கை அகற்றல். காசா மீது இஸ்ரேல் தொடர் தாக்குதல், இருபத்தி இரண்டு பேர் உயிரிழப்பு. சீன ஓபன் டென்னிஸ் அரையிறுதியில் கோகோ காப் அனிசிமோவா. மன்னார் பேசாலை போலீஸ் நிலையத்தில் போதைப்பொருள் தொடர்பான சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்ட முப்பத்தி நான்கு வயது நபர் இன்று காலை தடுப்பு காவலில் இருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். வவுனியா கூமாங்குளத்தைச் சேர்ந்த உயிரிழந்த நபர் நேற்று மாலை போதைப்பொருள் தொடர்பான சந்தேகத்தின் பேரில் காட்டாஸ்பத்திரி பகுதியில் கைது செய்யப்பட்டார். போலீசார் இவரை துரத்தி பிடித்த நிலையில் இவரோடு இருந்த மற்றொரு நபர் தப்பிச் சென்றுள்ளார். பின்னர் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்ட நிலையிலேயே இவ்வாறு உயிரிழந்தார். இன்று காலை ஆறு முப்பது மணியளவில் அவரது சடலம் பேசாலை பிரதேச வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதோடு மன்னார் நீதிமன்ற பதில் நீதவான் வைத்தியசாலைக்கு சென்று விசாரணைகளை மேற்கொண்டார். தொடர்ந்து நீதவான் பேசாலை போலீஸ் நிலையத்துக்கும் சென்று சிறைக்கூடத்தை பார்வையிட்டுள்ளார். இந்நிலையில் உயிரிழந்தவரின் தாய் தனது மகனை அடித்துக் கொன்றுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார். வாட்ஸ்அப் மூலம் மோசடி மற்றும் ஊடுருவல் தொடர்பான முறைப்பாடுகள் அதிகரித்துள்ளதாக இலங்கை கணினி அவசர தயார்நிலை குழுவின் சிரேஷ்ட தகவல் பாதுகாப்பு அதிகாரி தெரிவித்துள்ளார். மலிவு விலையில் பல்வேறு தயாரிப்புகளை விற்பனை செய்வதாக கூறி செய்திகளை பெறும் குழுக்கள் மூலம் மோசடி செய்யப்படுவதாகவும் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் ஆன்லைனில் கலந்துரையாடலுக்காக ஜூம் இணைப்பு வழியாக குறியீட்டை பெறுவது எனும் போர்வையில் வாட்ஸ்அப் கணக்குகளுக்கு ஊடுருவல் ஏற்படுத்தப்படுவதாகவும் கூறப்படுகிறது. இதன் மூலம் குழுவில் உள்ள ஏனையவர்களுக்கும் செய்திகள் அனுப்பப்பட்டு அவரிடமிருந்து பணம் வசூலிக்கப்படுவதும் தெரிய வந்துள்ளது. ஒருவரின் வாட்ஸ்அப் கணக்கு ஊடுருவப்பட்டால் அவர்கள் வணிகம் செய்யும் வங்கியை தொடர்பு கொண்டு தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மோசடி தொடர்பிலான தொலைபேசி எண்கள் அல்லது பரிவர்த்தனைகளின் நகல்கள் இருப்பின் அருகிலுள்ள போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடளிக்க வேண்டும் என்றும் இலங்கை கணினி அவசர தயார்நிலை குழு தெரிவித்துள்ளது. ஐக்கிய அமெரிக்காவுக்கான இலங்கை தூதுவர் மஹிந்த சமரசிங்க மற்றும் அமெரிக்காவுக்கான ஆன்டிகுவா மற்றும் பாபியூடோவின் தூதுவர் சர் ரொனால்டு சாண்டர்ஸ் ஆகியோரால் இராஜதந்திர உறவுகளை நிறுவுதல் தொடர்பான ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இன்று வாஷிங்டன் டிசியில் இலங்கை அரசாங்கமும் ஆன்டிகுவா மற்றும் பாபியூடோ அரசாங்கமும் இரு நாடுகளுக்கும் இடையிலான உடனடியாக அமலுக்கும் வரும் வகையில் ராஜதந்திர உறவுகளை நிறுவியுள்ளன.
இலங்கைக்கும் ஆன்டிகுவா மற்றும் பார்புடாவிற்கு இடையிலான ராஜதந்திர உறவுகளை நிறுவுவதானது இரு நாடுகளின் பரஸ்பர நன்மைக்காக அரசியல், சமூக, பொருளாதார மற்றும் கலாசார துறைகளில் தற்போதுள்ள நட்புறவுகளையும் ஒத்துழைப்பையும் விரிவுபடுத்தும் என்று வெளிநாட்டு அலுவலர்கள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. கேரளா பாலக்காட்டில் எலும்பு முறிவு சிகிச்சைக்காக வந்த ஒன்பது வயதான சிறுமியின் வலது கை அகற்றப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாலக்காடு அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சென்றபோது இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. குறித்த மருத்துவமனையில் இடம்பெற்ற சிகிச்சைகளிலேயே குறைபாடுகள் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளை உடனடியாக ஆரம்பிக்குமாறு கேரள மாநில அரசு உத்தரவிட்டுள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போரை நிறுத்த பேச்சுவார்த்தை நடைபெற்று வரும் நிலையில் காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதல் தொடர்ந்து வருகிறது. மனிதாபிமானமற்ற முறையில் காசாவில் உள்ள முகாம்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தும் இஸ்ரேலின் நடவடிக்கைக்கு உலக நாடுகள் கண்டனம் தெரிவித்து வருகின்றன. இந்நிலையில் காசா மக்களுக்கு கடைசி எச்சரிக்கை என்று கூறி இஸ்ரேல் தாக்குதல் மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. இன்றைய தாக்குதலில் மூன்று குழந்தைகள் உட்பட இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் காசா மக்களுக்கு உணவு, உடைமைகள், மருந்துகள் ஆகியவற்றை கொண்டு வரும் சமூக ஆர்வலர்களின் கப்பலை இஸ்ரேல் கடற்படை தடுத்து நிறுத்தி வருகிறது. குளோபல் ஸ்மூத் புளோட்டிலா அமைப்பின் கடைசி கப்பலையும் இஸ்ரேல் கடற்படை தடுத்து நிறுத்தியது. இஸ்ரேலின் இந்த நடவடிக்கைக்கு பலரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றார்கள். சீன ஓபன் சர்வதேச டென்னிஸ் போட்டி பீஜிங்கில் நடைபெற்று வருகின்றது. இதில் நேற்று நடந்த பெண்கள் ஒற்றையர் காலிறுதியில் மூன்றாம் நிலை வீராங்கனையும் நடப்பு சாம்பியனுமான அமெரிக்காவைச் சேர்ந்த கோகோ காப் ஆறுக்கு மூன்று, ஆறுக்கு நான்கு என்ற நேர் செட் கணக்கில் ஜெர்மனியின் இவா லைச்சை தோற்கடித்து அரையிறுதிக்கு முன்னேறினார். அத்தோடு அடுத்த மாதம் நடக்கும் டாப் எயிட் வீராங்கனைகள் மட்டும் பங்கேற்கும் பெண்கள் டென்னிஸ் சாம்பியன்ஷிப் போட்டிக்கும் தகுதி பெற்றுள்ளார். மற்றொரு ஆட்டத்தில் நான்காம் நிலை வீராங்கனை அமெரிக்காவைச் சேர்ந்த அமெண்டா அனிசிமோவா ஆறுக்கு ஏழு, ஆறுக்கு மூன்று, ஆறுக்கு நான்கு என்ற செட் கணக்கில் இத்தாலியைச் சேர்ந்த ஜஸ்மின் பவுலியை வெற்றி கொண்டார். இரண்டு மணித்தியாலங்கள் நாற்பத்தி ஏழு நிமிடங்கள் போராடி வெற்றியை வசப்படுத்திய அனிசிமோவா அரையிறுதியில் கோகோ காப்போடு களமிறங்கினார். முன்னதாக நான்காவது சுற்றில் அமெரிக்காவின் எம்மா நவோரா ஆறுக்கு நான்கு, நான்குக்கு ஆறு, ஆறுக்கு பூஜ்ஜியம் என்ற செட் கணக்கில் தரவரிசையில் இரண்டாம் இடம் வகிக்கும் போலந்தைச் சேர்ந்த இகா ஸ்வியாடேக்குக்கு அதிர்ச்சி அளித்தார். இதன் ஆண்கள் ஒற்றையர் இறுதி ஆட்டத்தில் இரண்டாம் நிலை வீரர் ஜானிக் ஸ்னேர் ஆறுக்கு ரெண்டு, ஆறுக்கு ரெண்டு என்ற நேர் செட்டில் அமெரிக்காவின் லியோனர் டியோனை வீழ்த்தி மகுடம் சூடினார். இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.